இவ்வாண்டு பிஎஸ்எல்இ எனப்படும் தொடக்கப்பள்ளி இறுதி ஆண்டு தேர்வு எழுதிய கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் மாணவர்களில் தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஐந்து விழுக்காட்டினர் தேர்ச்சி பெற்று உயர்நிலைப் பள்ளிகளுக்கு செல்ல தகுதி பெற்றுள்ளனர். தேர்வு முடிவுகள் இன்று காலை வெளியிடப்பட்டன. தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் உயர்நிலை ஒன்று சேர்க்கைக்கான இணைய வாயில் வழியாக விண்ணப்பம் செய்யலாம். மாணவரின் பெற்றோரில் ஒருவர் சிங்பாஸ் மூலம் அந்த இணைய வாயிலுக்கு சென்று தாங்கள் விண்ணப்பம் செய்ய விரும்பும் பள்ளிகளை தெரிவு செய்ய வேண்டும். தாங்கள் விண்ணப்பம் செய்ய விரும்பும் பள்ளிகளை தெரிவு செய்ய டிசம்பர் ஒன்றாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்குள் செய்ய வேண்டும். உயர்நிலை ஒன்று சேர்க்கைக்கான முடிவுகள் டிசம்பர் பதினெட்டு அல்லது பத்தொன்பதாம் தேதி வெளியாகும். முடிவுகளை உயர்நிலை ஒன்று சேர்க்கை இணைய வாயில், குறுஞ்செய்தி அல்லது மாணவர் பயின்ற தொடக்கப்பள்ளி மூலமாக அறிந்து கொள்ளலாம். இதனிடையே உயர்நிலை பள்ளிக்கு செல்ல தகுதி பெறாதவர்கள் அடுத்த ஆண்டு மீண்டும் பிஎஸ்எல்இ தேர்வு எழுதலாம். அவர்கள் அசம்ஷன் பாத்வே பள்ளிக்கும் நார்த்லைட் பள்ளிக்கும் விண்ணப்பம் செய்யலாம். இது குறித்து கூடுதல் தகவல்களுக்கு தமிழ் முரசை நாடுங்கள். தமிழ் முரசுக்காக அனுஷா செல்வமணி.